ஆராதனைக்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். இந்த வசனத்திலே ஆறு தலைப்புகளிலே நாம் பார்த்து வருகிறோம். இந்த நாளிலே இந்த மூன்றாவது பகுதி துக்கம் நிறைந்தவர், இயேசு கிறிஸ்துவை குறித்து கூறப்பட்ட வார்த்தை தான் இது. துக்கம் நிறைந்தவர் என்று இந்த இடத்துல கூறப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனை குறித்து சொல்லும்போது அவர் சகல ஆறுதலின் தேவன் என்று சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே உலாவின நாட்களிலே அநேகரை ஆறுதல் படுத்தினார், சமாதானத்தை கொடுத்தார். அவர் சமாதானத்தின் தேவன் என்று அழைக்கப்படுகிறார். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு அவர் சமாதான பிரபு என்று அழைக்கப்பட்டார். அவர் பிறக்கும் போது அவருக்கு சமாதான பிரபு என்று பெயரிடுவார்கள் என்று சொல்லப்பட்டார். சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல துக்கம் நிறைந்தவராக காணப்பட்டார் என்று ஏசாயாவின் மூலமாக கூறப்பட்டிருக்கிறது. அவர் துக்கம் நிறைந்தவர் என்று சொல்லும்போது அவர் ஏன் துக்கப்பட்டார்? அவர் கடவுள் ஆயிற்றே, தேவகுமாரன் ஆயிற்றே, அவர் துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. அப்படி இருக்கும்போது அந்த துக்கம் எங்கிருந்து வந்தது, ஏன் வந்தது, யாரால் வந்தது? இதை விளக்கமாக நாம் பார்ப்போமானால் தேவன் துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் துக்கத்துக்கும் ரொம்ப தூரம். அப்படி இருக்கும்போது துக்கம் அவரை ஆட்கொண்டது. அப்ப இந்த துக்கம் அவருக்கு வருவதற்கான காரணம் என்பதை, மூல காரணம் என்ன என்பதை நாம் சிந்தித்து அவரை ஆராதிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே முப்பத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சீஷர்களை பார்த்து கூறுகிறார். பேதுருவையும் செபெதேயுவின் குமாரர் இருவையும் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். முப்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, ஐ முப்பத்தி எட்டு ஐ இரு வசனங்கள். துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். அடுத்து என்ன கூறுகிறார்? என் ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது. அப்ப ஏசாயா என்ன கூறினார் என்றால், அவர் துக்கம் நிறைந்தவராய் காணப்பட்டார். அப்ப என்ன துக்கம் அவரை ஆட்கொண்டது? மரணத்துக்கு ஏதுவான துக்கம். வேதத்திலே வாசிக்கிறோம், தேவன் மரணமற்றவர், ஒருவராய் சாவாமை உடையவர். மரணம் என்பது மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முறை மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த மரணத்திற்கு ஏதுவான துக்கம் வர வேண்டிய அவசியம் என்ன? மரணம் என்பது நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்களும் நானும் தான் மரிக்க வேண்டும். பாவத்தின் நிமித்தம் வந்தது. ஆதாம் பாவம் செய்த போது அவன் பாவத்தின் நிமித்தமாக மரணமானது உலகத்திற்குள் பிரவேசித்தது. சரீர பிரகாரமான மரணத்தை கூட நாம் தாங்கிக் கொள்ளலாம். சரீர பிரகாரமான மரணம் என்பது எல்லோருக்கும் இந்த உலகத்திலே ரட்சிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள், நல்லவர்கள், கெட்டவர்கள், யாராக இருந்தாலும் வரக்கூடிய ஒன்று. ஆனால் இரண்டாம் மரணம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, ஆத்ம மரணம். தேவனுக்கு முன்பாக நின்று நியாயம் தீர்க்கப்பட்டு தேவனுடைய வெள்ளாசன வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்பாக நின்று நியாயம் தீர்க்கப்பட்டு நித்தியமான மரணத்திற்குள்ளாக தள்ளப்படுகிறார்களே, அதுதான் பயங்கரமான மரணம். அங்கே சாக முடியாது, பேர் தான் மரணம். ஆனால் மரணம் என்பது அங்கே இல்லை, துடி துடித்து கொண்டிருக்கணும். வேதம் சொல்லுது, அப்படித்தான் இருக்க முடியும். வேதனையை காலா காலங்களாக அனுபவித்துக் கொண்டிருக்கணும், எண்ணற்ற ஆண்டுகள். நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவுடன் இணைந்து கோடா கோடி ஆண்டுகள், எண்ணற்ற ஆண்டுகள் அவரோடு கூட வாழுவோம். ரட்சிக்கப்படாதவர்கள், பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுவிக்கப்படாதவர்கள், சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நித்தியமான நரகத்திலே மரிக்காதபடிக்கு துடித்துக் கொண்டிருப்பார்கள். இப்ப இந்த மரணத்தை எண்ணி பார்க்கும்போது எவ்வளவு துக்கம் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். மிக மிக துக்கமான ஒன்று மட்டுமல்ல, இந்த உலகத்திலே நீங்களும் நானும் மரிக்கிறோம் என்றால் எதிர்பாராத விதமாக மரிக்கிற மரணம் ஒன்று. எதிர்பாராத விதத்திலே ஒரு விபத்தை சந்தித்து மரிப்போமானால் அது வேறு.
அதே வேளையிலே தீராத வியாதி பிடித்துக் கொள்ளும் போது மருத்துவர் கூறுகிறார்கள், இன்னும் ஆறு மாதங்கள் தான், ஒரு வருடம் தான் உயிரோடு இருப்பீர்கள், அதன் பின்பு மரித்து விடுவீர்கள் என்றால் நாம் ஆறு மாதம்தான் இருக்க போகிறோம் என்பதை அறிந்தாலே எவ்வளவு வேதனை. இன்னும் ஆறு மாதத்தில் மரிக்க போகிறோமே, குடும்பத்தை விட்டு பிரிய போகிறோம், உற்றார் உறவினர்களை, பிள்ளைகளை விட்டு, குடும்பத்தாரை விட்டு பிரியவிருக்கிறோம். அதிகமான வேதனையை கொடுக்கும். சிலர் தூக்கு தண்டனை பெற்று அந்த தூக்கு தண்டனைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய துக்கமெல்லாம் எவ்வளவு கொடிதாக இருக்கும். வெளிநாடு ஒன்றிலே ஒருவன் கொலை செய்தான். இந்த நீதிமன்றம் என்ன செய்தது? இவன் கொடூரமான கொலை இவன் செய்தபடினாலே இவனும் கொடூரமான விதத்திலே கொல்லப்பட வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. எப்படி என்றால், ஒரு நாளைக்கு ஒரு கை வெட்டணும், மறுநாள் இன்னொரு கையை வெட்டணும், இப்படி ஒவ்வொரு அவயவங்களாக அவனை வெட்டி கொலை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கூறியது. இதை கேட்ட அந்த கைதி என்ன செய்தான் என்றால், கொண்டு சிறையில் அடைக்கப்பட்டான். மறுநாள் அவனுக்கு ஒவ்வொன்றாக தண்டனை கொடுக்கப்பட வேண்டி இருந்தது. மறுநாள் காலையிலே தண்டனையை நிறைவேற்றும்படி காவலாளிகள் சென்று அவனை அடைத்திருந்த அறையை திறந்து பார்த்தபோது அவன் மரித்து கிடந்தான். மரணத்துக்கான காரணம் என்ன? நான் எப்படி சாகப் போகிறேன், எப்படி மரிக்கப் போகிறேன், என் மரணம் எவ்வளவு கொடிதாக இருக்கிறது என்பதை எண்ணி அந்த பயத்திலேயே மரித்து போனான். அந்த பயமே அவனை கொன்றது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட அப்படித்தான். அவர் உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே முன்குறிக்கப்பட்டிருந்தவர். இந்த உலகத்திலே அவர் பிறந்து பாடுகள் பட்டு அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு மரிக்க வேண்டும் என்பது தேவனால் முன் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. இப்ப இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? சீஷனோடு கூட கெத்செமனே தோட்டத்திலே இருக்கும்போது இந்த மரணத்தை குறித்து எண்ணி பார்க்கிறார். கல்வாரி சிலுவையில எப்படி அடிக்கப் போகிறார்கள், இதெல்லாம் அவருக்கு தெரியும். அவர் மாம்சத்தில் இருக்கிறார். மாம்சத்தில் இருக்கிறபடியினாலே அந்த மரணத்தை அவர் எண்ணி பார்க்கிறார். சிலுவை எப்படி சுமக்க வேண்டும், பாரமான சிலுவை. கோலினால் அடிப்பார்கள், சாட்டையினால் அடிப்பார்கள், கிரீடத்தை வைத்து தலையில் அடிப்பார்கள், முகத்திலே துப்புவார்கள், கை கால்கள் ஆணிகளால் கடாவப்படும். இதையெல்லாம் எண்ணி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெரும் துளிகளாய் விழுந்ததாம். அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெரும் துளிகளாய் விழுந்தது என்று வேதத்துல தெளிவா நம்ம வாசிக்கிறோம். அப்ப வேர்வையானது இரத்தத்தின் பெரும் துளிகளாய் விழுகிற அளவுக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு துக்கம் இருந்தது. அவர் துக்கம் நிறைந்தவராய் காணப்பட்டார். துக்கம் அவருடைய உள்ளத்தை நிரப்பினது. என் மக்களுக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் மரிக்கப் போகிறேன், உண்மைதான். ஆனாலும் கூட பிதாவாகிய தேவன் எனக்கு முன்பாக வைத்திருக்கிற அந்த மரணம் என்பது சாதாரணமான ஒன்றா? எவ்வளவு வேதனையான ஒன்று, எவ்வளவு அவமானத்துக்குரிய ஒன்று. கல்வாரி சிலுவையிலே தொங்க வேண்டும் அல்லவா? இந்த துக்கம் அவரை ஆட்கொண்டது.
தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே அந்த துக்கம் ஆட்கொண்டதென்றால் நீங்களும் நானும் அப்படிப்பட்ட தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தால் எப்படி இருந்திருக்கும்? இந்த இடத்துல துக்கப்பட வேண்டியவர்கள் நீங்களும் நானும் தான். காரணம், பாவம் செய்தவர்கள் தான் இந்த தண்டனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேதம் கூறுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். அப்ப பாவம் செய்தவர்கள் தான் துக்கப்பட்டு மரிக்க வேண்டும். நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற நித்தியமான மரணமானாலும் பூமிக்குரிய மரணமானாலும் இதை கண்டு கலங்க வேண்டியவர்கள், துக்கப்பட வேண்டியவர்கள் நீங்களும் நானும். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் அந்த இடத்திலே துக்கப்படுகிறார் என்றால் அதற்கு காரணம், அவர் பாவம் செய்யவில்லை, அவர் குற்றமற்றவர், அவர் பரிசுத்தமானவர், பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை பூர்ணமாக நிறைவேற்றியவர், எந்த ஒரு தவறு செய்யாதவர், களங்கமற்றவர், குற்றமற்ற ஒரு தேவ ஆட்டுக்குட்டியானவர். அப்படிப்பட்டவர் இந்த இடத்துல துக்கத்தை சகிக்கிறார் என்றால் நீங்களும் நானும் பட வேண்டிய துக்கம், நீங்களும் நானும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய துக்கம், இந்த மரணத்துக்கு ஏதுவான துக்கம். இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது. இவ்வளவு நல்ல ஒரு தேவன், பிதாவாகிய தேவன் உங்களை என்னை நேசித்தபடியினால் என் பிள்ளைகளே, நீங்கள் செய்த பாவத்திற்கான துக்கத்தை நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு நான் அனுப்பி இருக்கிறேன். அவர் சுமந்து தீர்ப்பார். உங்கள் துக்கங்களை அவர் சுமக்கட்டும் என்று இந்த இடத்திலே பிதாவாகிய தேவன் மனப்பூர்வமாக அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்திருக்கிறார். பாவத்திற்கு ஏதுவான துக்கம், மரணத்துக்கு ஏதுவான துக்கம் நம்மளை ஆட்கொள்ளாதபடிக்கு இந்த நாளிலே அமைதலோடு, சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு தேவனுடைய பந்தியை சுற்றில நாம் அமர்ந்திருக்கிறோம் என்றால் அது தேவ குமாரனாய் இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்காக எனக்காக துக்கத்தை ஏற்றுக்கொண்டபடியினால், துக்கத்தை அனுபவித்தபடியினால் நீங்கள் நானும் விடுதலை பெற்றவர்களாக, தைரியம் உள்ளவர்களாய், சமாதானம் உள்ளவர்களாய் தேவனுடைய பந்தியை சுற்றிலும் அமர்ந்திருக்கிறோம். இந்த மேஜையை நாம பார்க்கும்போது இந்த மேஜையை நமக்கு என்ன கற்றுத்தருகிறது? நீ செய்த பாவத்திற்கான துக்கத்தை, நீ சுமக்க வேண்டிய துக்கத்தை தேவ குமாரனாய் இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்திருக்கிறார். உன்னை காப்பாற்றுவதற்காக, அந்த துக்கத்திலிருந்து உன்னை விடுவிப்பதற்காக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்திருக்கிறார். உனக்காக மரித்திருக்கிறார். உன்னோடு கூட இருப்பதற்கு உயிரோடு கூட எழுந்திருக்கிறார் என்கிற சத்தியத்தை இந்த மேஜை, இந்த அப்பமும் ரசமும் நமக்கு காண்பித்து தருகிறது. ஆகவே இந்த மேஜையை சுற்றில் அமர்ந்திருக்கிற நீங்களும் நானும் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு பிதாவாகிய தேவனை நோக்கி பார்த்து, என் துக்கத்தை மாற்றுவதற்காக, மரணத்துக்கு ஏதுவான என் துக்கத்தை, என் பாவத்தை நிமித்தம் வந்த துக்கத்தை மாற்றுவதற்காக உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை தந்தீரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் என்று நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற துதிகளை, ஸ்தோத்திரங்களை அவருக்கு ஏறெடுப்போம். அதுதான் ஆராதனை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.